ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிள் அவியல் தான். அதுக்கு ஒரு உருக்கு சட்டியில் ஒரே ஒரு கேரட், மூணு அவரைக்காய், மூணு பீன்ஸ், ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக பட்டர் பீன்ஸ், அப்புறம் ரெண்டு கத்திரிக்காய் ஆட் பண்ணி வேக விடுங்க. வாழைக்காயை நம்ம வந்து இதெல்லாம் பாதி குக் ஆனதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணோன்னா அது காய் கருத்துரும். இப்போ அதை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். அதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணி அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிட்டு அப்புறம் வாழைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேங்காய், ரெண்டு மிளகா, ஒரு சீரகம், இதுக்கான மசாலா இதுதான். இதை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வாழைக்காய் ஆட் பண்ணி அந்த மசாலாவை ஆட் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வேக விடுங்க. தேங்காய் எண்ணெயில் தாளித்து விட்டிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.